செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பில் புதிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாணவ செல்வங்கள் அனைவருக்குமே வந்து மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு என்னவென்றால், பள்ளிகள் திறப்பு தள்ளி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்றதான் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன்னா அதர் ஸ்டேட் அதர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் வெப்பத்தை குறித்து மாணவர்களுடைய நலன் கருதி பள்ளிகள் திறப்பை ரத்து செஞ்சுட்டு ஒத்தியே வச்சுட்டாங்க. நம்மளுடைய தமிழகத்தில் மட்டும்தான் இன்னும் அதை பற்றி என்ன எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம இருக்காங்க. ஆனால் முக்கிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கையும் வந்து எழுப்பப்பட்டிருக்கிறது காரணமாக கண்டிப்பாக ஆலோசனை என்பது மீண்டும் நடக்கும் கூடிய விரைவில் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. ஏன்னா உங்களுக்கான டேட் 6ஆம் தேதி கிடையாதுப்பா, ஓகேங்களா? அதை வந்து கன்ஃபார்மினேஷன் நம்ம சொல்லலாம். எப்போ வந்து சொல்லிட்டு வரோம். ஸோ இப்பயும் வந்து சொல்லிடுறேன், கன்ஃபார்மாக இருக்காது. ஏன்னா நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அடுத்தடுத்து அவங்களுடைய அப்டேட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா வெப்பம் என்பது தீவிரமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பாதி தமிழகம், ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாதி தமிழகத்தில், தென்மண்டலம்லாம் இல்லை, அந்த வட மாவட்டங்கள்லேருந்து அப்படியே பாதி தமிழகம் வெப்பம் வெப்பம் வெப்பம், ஓகேங்களா? தீவிரமான வெப்பம் இருக்கிறது. அதனால கண்டிப்பாக ஏன் புதுச்சேரி வரைக்கும் சொல்லியிருக்காங்கன்னா அப்போ பார்த்துக்கோங்க, புதுச்சேரியிலே லீவ் விட்டுருக்காங்கன்னா நம்ம தமிழகத்தில் விடாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றது இன்னும் தெரியாமல் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக விட்டே ஆகணும். மாணவ செல்வங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, எங்களுக்கு சனிக்கிழமை கூட ஸ்கூல்ஸ் வச்சுக்கோங்க, லீவ் விட்டால் போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் மாணவ செல்வங்க இருக்காங்க. ஏன்னா வெப்பம் அந்த அளவுக்கு இருக்குப்பா, ஓகேங்களா? என்னதான் ஒரு சில மாவட்டங்களில் கம்மியாக இருந்தாலும் கூட வட மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்குது, ஓகேங்களா? இப்போ கூட நான் வெளியே போயிட்டு தான் வந்தேன். ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வெப்பத்தின் தாக்கம் அதிகமாகவே இருக்குது, ஓகேங்களா? என்னதான் வந்து இப்போ நம்ம ஒருத்தர் வெளியே போகிறதுக்கு அப்படின்னா மாணவ செல்லவங்க செல்லக்குட்டிஸ் ஒரு 30 பேர் இல்லை 40 பேர் வந்து ஒரு கிளாஸ் ரூமில் இருப்பீங்க. அது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் போயிட்டீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து சரியாக ஓடாது, ஸ்லோவாக ஓடும், இல்லை சரியாக ஓடாது. தண்ணி கிண்ணி ஏதாவது கொஞ்சம் நீங்கள் அங்கே இல்லைன்னா குடிக்கிறதுக்கோ இல்லைன்னா ரொம்ப அவதி தான், ஓகேங்களா? அதெல்லாம் ரொம்ப சிக்கல். மாணவ செல்வங்கள் அது கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஓகே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணிப்பாங்க. சின்ன சின்ன செல்லக்குட்டிஸ்லாம் ரொம்ப கஷ்டம்ப்பா, ஓகேங்களா? அதெல்லாம் வந்து மாணவ செல்வங்களுக்கு அதெல்லாம் வந்து மனதிலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நலன் கருதி நம்மளுடைய கவர்மெண்ட் கொஞ்சம் டெசிஷனை மாற்றி எடுத்தாங்கன்னா மிகவும் நல்லா இருக்கும், ஓகேங்களா? ஜூன் 13ஆம் தேதிக்கு மேலே வச்சா கூட ஓகே, 15 அப்படி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சரௌண்டிங்கில் அவங்க வச்சானாலும் ஓகே தான். ஏன்னா மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா முதற் கோணம் முற்றிலும் கோணமாக மாறக்கூடாது. ஃபர்ஸ்ட் டேவே ஸ்டார்ட் பண்ணுற ஃபர்ஸ்ட் டேவே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த வருடம் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிம்பம் பாசிட்டிவாக இருக்கும், ஓகேங்களா? எடுத்தவொடனே வந்து என்ன இப்படி ஆச்சு அப்படின்ற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செட்டே ஆகக்கூடாது மாணவ செல்வங்களுக்கு, ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து மீண்டும் ஆலோசனை என்பது நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை சைட்லேருந்து நம்மளுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணுவார். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுடைய கருத்து கண்டிப்பாக வந்து கேட்டே ஆகணும், ஓகேங்களா? இந்த மாதிரி சூழலில் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய கருத்தை கேட்கணும். கேட்டு அவங்க என்ன முடிவுகளை சொல்கிறாங்க. என்னதான் தனியார் பள்ளிகள் தொடங்க எங்களால் பாடங்களை எடுக்க முடியாது குறுகிய நாட்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க கூட, நீங்கள் எப்போ வேணால் எடுத்துக்கலாங்க. பசங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்து தான் நமக்கு முக்கியம், ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரணும் அப்படின்றது எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. கவர்மெண்ட் கண்டிப்பாக வந்து ஒரு முடிவை கூடிய விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து வரும். ஸோ செல்லக்குட்டிஸ் யாரும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கான டேட் 13ஆம் தேதி கிட்ட வரும். அதனால் கவலையே கொள்ள வேண்டாம். செல்லக்குட்டிஸ் எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. அண்ட் மறக்காமல் யாரும் வெளியே போயிடாதீங்க. இப்போ ரொம்ப வெப்பமாக இருக்குது. விளையாடுறீங்களா? காலையிலே விளையாடுங்க, ஈவினிங் விளையாடுங்க. அந்த மதிய டைம் ரொம்ப தீவிரமாக வெப்பம் இருக்கும் சொல்ல போயிடாதீங்க. சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க, ஓகேங்களா? உங்களுடைய பாடியை நல்லா கூலாக வச்சுருக்கேன், ஓகேங்களா? நல்லா குளிர்பானங்கள்லாம் குடிச்சு நல்லா கூலாக வச்சுக்கோங்க. அண்ட் செல்லக்குட்டிஸ் மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஸ்கூல்ஸ் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்துட்டே இருக்கும். ஓகே செல்லக்குட்டிஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் செல்லக்குட்டிஸ்.